ராகுல் காந்தி அமர வச்சுக்கிட்டு, சோனியா அம்மையை அமைச்சுக்கிட்டு அமர வச்சுக்கிட்டு அப்போ சென்னையில் பேசினார். அடுத்த பிரதமர் ராகுல் காந்தினார். ராசியான மனிதர் ஸ்டாலின். ஏற்கனவே காங்கிரஸ் எதிர்கட்சியா இருந்தது. இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் பிரதமர் ஆன்னு சொன்ன உடனே எதிர்கட்சி அந்தஸ்து போயிடுது. திமுக எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, பாரதிய ஜனதா எடப்பாடி எதுக்குல, மோடிக்கிட்டா பயப்படுறாரு. ஏய், நாங்களாம் யாருக்கும் பயப்படுறதில்லை. இந்த டுபாக்கொல்ல எங்களுக்கு வேண்டாம். துணிச்சலோடு இருக்கின்றவன் தொண்டன் முதல் நிர்வாகி வரை அண்ணா திமுக எதற்கும் கவலைப்பட்டதில்லை. உன்னை போல பயந்து நடுங்கிற தொட நடுங்கி ஆள் நாங்கல்ல. உங்க கூட்டணியில் தான் அங்கம் என்கின்ற கட்சி எப்படியெல்லாம் சீட்டு மன்றாடி வாங்கினாரு நாட்டுக்கே தெரியும். ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அந்த கூட்டணி கட்சிகள். ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்டாலினுக்கு தெரியாத. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயிக்கு கை கொடுக்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். கெங்கவல்லியில திரு ஸ்டாலின் நமக்கு நாமே திட்டத்தில் சுற்றுப்பயணம் செஞ்சார். அப்ப போய் அங்க இருக்கிற ஒரு தோட்டத்தில் உழ ஓட்ட போனார். அது கரும்பு காட்டுக்குள்ள போகணும். கரும்புலாம் வெட்டி காங்கிரீட் சாலை போட்டு ஒரு மீட்டருக்கு காங்கிரீட் போட்டு அதில் நடந்து போய் பேண்ட் ஷூ போட்டு நவீன விவசாயி நம்முடைய ஸ்டாலின். இதே நான் திருவாரூர் மாவட்டத்துக்கு வருகின்ற பொழுது அங்கே இடையில நம்முடைய சகோதரிகள்லாம் வயலில் பயிர் நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர்களை சந்திச்சு அதிமுக அரசு எப்படி இருக்குது என்று கேட்க விசாரித்து போனேன். அப்போ நம்முடைய சகோதரிகள்லாம் பயிர் நட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு பயிர் நட தெரியுமா? நாங்கள் நான் வயலில் இறங்கி பயிர் நட்டு காட்டினேன். இந்த விடியா திமுக முதலமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போனார். அங்கே போய் இவரும் பயிர் நடல போலான்னு போய் வரப்புல போய் வழுக்கி விட்டு விழுந்துட்டார். ஸ்டாலின் சொல்றார், அண்ணா திமுக ஆட்சி இருண்டு ஆச்சா. கண்ணுக்குன்னு தெரியாத கண்ணை மூடினா இருண்ட மாதிரி தான் தெரியும். கண்ணை திறந்து பார், அண்ணா திமுக ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் நல்லா தெரியும்.